வணக்கம். எழுத்தாளர் மோனிஷா அவர்கள் எழுதிய சூலி நாவலின் அத்தியாயம் பத்து, ஆனந்த கண்ணீர். அகல்யா மருத்துவமனைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தாள். அழைப்பு மணி அடிக்கவும், யார் அது கிளம்புற நேரத்துல என்று சலித்துக்கொண்டே வந்து எட்டி பார்த்தாள். வாசலில் நின்ற பெண்ணை பார்த்ததும் அவள் முகம் வியப்படைந்தது. அட நீங்களா, வாங்க வாங்க என்று அழைக்க அவர் உள்ளே வந்ததும் கண்ணீர் விட ஆரம்பித்து விட்டார். அகல்யாவிற்கு பதற்றமாகிவிட்டது. அதுவும் அவர் மகள் செல்வியை முதல் முதலாக பார்த்த அந்த கோலத்தை அவள் வாழ்நாளில் மறக்க முடியாது. இப்போது நினைத்தாலும் அடிவயிற்றை பிசைந்தது. என்னாச்சு, செல்வி நல்லா இருக்கால்ல என்று அவள் படபடப்பாக கேட்க, சட்டென்று நிமிர்ந்த அப்பெண், உங்க புண்ணியத்துல அவ ரொம்ப நல்லா இருக்காம்மா என்று அழுதபடியே அவள் கைகளை பிடித்து கண்களில் ஒற்றிக்கொண்டார். மூன்று வருடத்திற்கு முன்பும் இதே போலத்தான் அவள் கையை பிடித்து கதறினார். ஆம்பளை இல்லாத ஊடுமா, விஷயம் தெரிஞ்சா குடும்பமானமே போயிடும் என்று சொல்லி அழ அவளுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவர் மகள் செல்வியின் பிறப்புறுப்பிலிருந்த காயத்தை பார்த்த கணமே அவள் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருப்பதை அகல்யா அறிந்து கொண்டு விட்டாள். அதுவும் இந்த அக்கிரமத்தை செய்தவன் அப்பெண்ணின் சொந்த சித்தப்பாவாம். குழந்தைய கூட விட்டு வைக்க மாட்டானுங்க, என்ன ஜென்மங்களோ சை. சிகிச்சை அளிக்கும் போதே அவள் உள்ளம் குமுறியது. இதனை சட்டப்படி எதிர்கொள்வதுதான் சரியாக இருக்கும். ஆனால் மகளுக்கு நடந்த கொடூரத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதை விட பெண்ணின் வாழ்க்கை கெட்டுப் போய்விடும் என்பதுதான் ஒரு அம்மாவாக அவரின் கவலை. அதற்கு பயந்துதான் இந்த வழக்கெல்லாம் வேண்டாம் என்று கைகூப்பி கேட்டுக்கொண்டார். அதெப்படி விட முடியும்? அவனை சும்மா விட்டா நாளைக்கு வேறொரு குழந்தைக்கு இந்த நிலைமை வரும் என்று அவருக்கு நிதானமாக புரிய வைத்த அகல்யா நேரடியாக காவல்துறை மேலதிகாரி ஒருவருக்கு தகவல் கூறினாள். அந்த ஊரில் வைத்து அப்பெண்ணிற்கு சிகிச்சை தந்தால் தேவையில்லாத வதந்திகள் பரவும் என்று சிகிச்சைக்காக வெளியூரில் உள்ள பெரிய மருத்துவமனைக்கு மாற்றினாள். செல்வியின் அம்மாவை இந்த வழக்கை தைரியமாக எதிர்கொள்ள வைக்க அவள் நிறைய அவரிடம் பேசவும் போராடவும் வேண்டியிருந்தது. ஒரு வழியாக குற்றவாளியை கைது செய்தனர். ஊருக்குள் விஷயம் பரவியது. ஊர் மக்களும் செல்விக்கு ஆதரவாக குரல் கொடுத்தனர். வழக்கும் விரைந்து முடிக்கப்பட்டு குற்றவாளிக்கு தண்டனை கிடைத்தது. மேலும் அரசாங்கம் அந்த பெண்ணின் படிப்பிற்கான செலவு மொத்தத்தையும் ஏற்றுக்கொள்வதாக அறிவித்தது. அதெல்லாம் நடந்து முடிந்து பல மாதங்கள் ஓடிவிட்டன. அன்று போலவே இன்றும் அவர் கண்ணீர் அவள் கைகளை நனைத்தது. இம்முறை அது வேதனையில் உதிரவில்லை, ஆனந்தத்தில் உதிர்ந்தது. என்ன விஷயம்னு முதல்ல சொல்லுங்க செல்விமா என்று அவள் மீண்டும் கேட்க, அவர் தன் இடுப்பில் சொருகியிருந்த நாளிதழை எடுத்து நீட்டினார். அதனை வாங்கி படித்ததுமே அகல்யாவின் முகம் பளிச்சிட்டது. என்ன, நம்ம செல்வி போர்டு எக்ஸாம்ல டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்டா? வாவ், நான் வேலை பிஸியில ரிசல்ட் வந்தது கூட கவனிக்கல பாருங்க. முதல்ல நான் செல்வியை நேர்ல பார்த்து வாழ்த்து சொல்லணும் என்று பூரித்து போனாள். அவளும் உங்களை நேர்ல பார்க்கணும்னு தாமா சொன்னா. அதுவும் அவங்க பள்ளிக்கூடத்துல பாராட்டு விழா நடத்த போறாங்களாம், நீங்க கண்டிப்பா வரணும்னு சொல்லி அனுப்புனா என்றதும், ஓ, கண்டிப்பா வர்றேன் என்று நெகிழ்ச்சியுடன் சம்மதித்தாள் அகல்யா. அதன் பின்பு அவரை உள்ளே அழைத்து காப்பி கொடுத்து உபசரித்தாள். சில நிமிடங்கள் பேசிவிட்டு அவர் புறப்பட அகல்யா தன் செல்பேசியில் நேரத்தை பார்த்தாள். வீட்டிலிருந்து சுகாதார நிலையத்திற்கு நடந்து சென்றால் இருபது நிமிடமாகும். காரில் சென்றால் ஐந்து நிமிடம் போதும். எப்போதும் பரபரப்பாக அடித்து பிடித்து காரில் சென்று இறங்குபவள் அப்போதே அந்த மனநிலையை நிதானமாக ரசித்து அனுபவிக்க வேண்டி நடந்து செல்வது என்று தீர்மானித்தாள். பணிப்பெண்ணிடம் சொல்லிவிட்டு வாயிலை தாண்டியவள் வழி முழுவதும் அவ்வூர் பெண்களின் விசாரிப்புகள் புன்னகைகளை பெற்றுக்கொண்டே நடந்தாள். ஒவ்வொரு முகமும் ஒரு கதை சொன்னது. கூடவே சந்துரு சொல்லிவிட்டு சென்ற கல்யாணம் என்ற சொல்லும் நினைவில் வந்து குதித்தது. மனநல மருத்துவராக இருக்கும் தன் தோழி வித்யாவின் நினைவு வர அவள் செல்பேசிக்கு அழைத்தாள். ஏ அகல்யா, என்ன அதிசயமா ஃபோன்லாம் பண்ணியிருக்க? நீ கூட தான் அதிசயமா ஃபோன் எடுத்திருக்க. டைமே இல்லைப்பா, இப்போ வீட்டில் இருக்கிறதுனால தான் ஃபோனை எடுத்தனே. சரி, நான் உன் கிளினிக் அனுப்பி வச்ச அந்த ரெண்டு பொண்ணுங்க இப்போ எப்படி இருக்காங்க? வந்தப்போ இருந்ததை காட்டில் இப்போ நல்ல மாற்றம் இருக்குது. ஆனாலும் பெத்த அம்மா பிரசவ வலியில் துடிச்சதெல்லாம் கண்ணு முன்னாடி பார்த்த அந்த குழந்தைகளால் அவ்வளவு சீக்கிரத்தில் அதிலிருந்து மீண்டு வந்துட முடியாதுப்பா. உண்மைதான் என்று அகல்யா வருத்தமாக கூற, கவலைப்படாத, என்னால் முடிஞ்ச எல்லா முயற்சியும் நானும் செஞ்சுட்டு தான் இருக்கேன் என்றாள் வித்யா. Thank you so much Vidhu. ஏய், எனக்கு எதுக்கு thanks, இதுவும் என் வேலை தானே. ஆனாலும் உன் அளவுக்கெல்லாம் நான் ரிஸ்க் எடுக்க மாட்டேன்ப்பா. ஆமாம், கேட்கணும்னு நினச்சேன், அந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சுல்ல? அதெல்லாம் எப்போவோ முடிஞ்சிச்சு. ஆனால் அந்த பிரச்சனையால் நான் வேற ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டேன்ப்பா. சிக்கலா? என்ன அது? சந்துருவை மீட் பண்ண. யாரு? ஓ எக்ஸ் Lover சந்துருவா என்று கேட்டு கலகலவென்று சிரித்த வித்யா தொடர்ந்து தோழி சொன்ன கதைகளை எல்லாம் கேட்டு மௌனமானாள். எதையுமே நாங்கள் திட்டமிட்டுலாம் பண்ணல வித்து, ஏன் இப்படி நடந்ததுன்னு எனக்கே தெரியல. அதாங்க மேடம் Love. பதினெட்டு இருபது வயசுல இருந்த பெப்பியான காதல் வேற, இப்பவும் இது அதே போல தொடர முடியாதுல்ல. ரொம்பவும் யோசிக்காத, பிடிச்சிருக்கா என்ஜாய் பண்ணு. விஷயம் இப்போ அது மட்டும் இல்லை, சந்துரு வீட்டில் பேசி கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்கிறான். வெல் அண்ட் குட், கல்யாணம் பண்ணிக்கங்க. நீ வேற, எனக்கு இந்த கல்யாணம் குழந்தைங்கிற வார்த்தை எல்லாம் கேட்டாலே கடுப்பாவதியா. அதுவும் இந்த கல்யாணங்கிற கான்செப்ட் மேலே சுத்தமாக இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுச்சு. நான் இருக்க மனநிலையில் அப்படி ஒரு செட்டப்புக்குள்ள எல்லாம் போக முடியும்னு எனக்கு தோணலை. சி, இந்த பழம் புளிக்குங்கிற மாதிரி நடக்காத விஷயத்து மேலே ஏற்பட்ட வெறுப்பா அது? அப்படி ஒன்றும் இல்லை, நான் நினச்சா இப்போவும் என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியும், நான் தான் வேண்டான்னு இருக்கேன். அதுவும் நான் பிரசவம் பார்த்த பொண்ணுங்களோட வாழ்க்கை அனுபவத்தை எல்லாம் கேட்க கேட்க என்று அகல்யா கடுப்புடன் விவரிக்க இடையிட்டு நிறுத்தினாள் வித்யா. என்ன பேசுற நீ? எல்லார் வாழ்க்கையும் இப்படித்தான் இருக்கும்னு நீயா ஒரு கணிப்புக்கு போகாத. என் ஹஸ்பண்ட் எனக்கு சப்போர்ட்டிவா இல்லையா? அதே மாதிரி சந்துருவும் இருக்கலாம்ல. அதுவும் இல்லாமல் ரெண்டு பேரும் பிரிஞ்சு இப்போ திரும்பவும் ஒருத்தர் ஒருத்தரோட அருமை புரிஞ்சு சேர்ந்துருக்கீங்க. ஸோ உங்கள் உறவு நல்ல புரிதலோடு இருக்க நிறைய வாய்ப்பும் இருக்கு என்றாள். தோழியின் கருத்தை அகல்யாவால் ஏற்க முடியவில்லை. சந்துருவுக்கும் அவளுக்கும் இடையில் இப்போதும் இருப்பது வெறும் ஈர்ப்பு மட்டும்தான் என்று தோன்றியது. இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் என்றால் அது இருவருக்குமான உடல் தேவை, அவ்வளவுதான். ஆனால் இந்த எண்ணத்தை எல்லாம் அவள் தோழியிடம் வெளிப்படுத்தவில்லை. மறுபுறம் வித்யா அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் போகாது என்று அறிவுரை கூறிக்கொண்டிருக்கும் போது அகல்யாவின் செல்பேசியில் தேவிகாவின் அழைப்பு மின்னியது.
ஹாஸ்பிட்டல்ல இருந்து முக்கியமான கால் வருது வித்து, நான் உன்கிட்ட அப்புறம் பேசுறேன் என்றவள் உடனடியாக தோழியின் அழைப்பை துண்டித்துவிட்டு தேவிகாவின் அழைப்பை ஏற்றாள். அந்த சரண்யா பொண்ணுக்கு பிரசவ வலி வந்துருச்சு மேடம், கூட்டிட்டு வந்திருக்காங்க. தோ நான் வந்துட்டே இருக்கேன் என்று அகல்யாவின் நிதானமான நடை வேகமாக மாறியது. சுகாதார நிலையத்திற்குள் நுழைந்ததுமே எப்பொழுதுமான பரபரப்பு அவளை ஆட்கொண்டது. பிரசவம் நல்லபடியாக முடிய பிறந்த பச்சிளம் குழந்தையை கையில் ஏந்தினாள் அகல்யா. ஆனால் அவள் மனம் ஏனோ சந்தோஷம் அடையவில்லை. அதில் ஆனந்தம் கொள்ள என்ன இருக்கிறது? எனக்கு மேலே படிக்கத்தான் விருப்பம், ஆனால் வீட்டில் அதுக்குள்ள கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க டாக்டர் என்று அந்த பெண் கண்ணீருடன் சொன்னது அவள் நினைவில் ஆடியது. இதோ இப்போது அவளுக்கு குழந்தையும் பிறந்து விட்டது. இது என்ன ஒன்றுடன் முடியப் போகிறதா? இதெல்லாம் உலக வழக்கம்தானே என்று அவளால் சகஜமாக ஏற்க முடியவில்லை. இரவு நடந்தது வேறு அவள் மூளையை போட்டு குடைந்தெடுத்து கொண்டிருந்தது. அகல்யா தன் அறைக்குள் நுழைந்ததுமே எடுத்து வந்த மார்னிங் ஆஃப்டர் பில்லை தொண்டைக்குழியில் போட்டு தண்ணீரை சரித்தாள். பின்னர் நிம்மதியாக மூச்சை இழுத்து விட்டு கொண்டு வெளிநோயாளிகளை கவனிக்க தயாராக முதல் ஆளாக ஈஸ்வரி மகளுடன் உள்ளே நுழைந்தாள். தொடரும்.